ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கண்ணீரோடு காத்திருக்கிறாயா? இதோ நீ ஆனந்த கண்ணீரோடு இந்த முருகனுக்கு நன்றி சொல்லப் போகிறாய். என் வைரமே, இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்படப் போகிறாய்? இன்னும் நீ திருந்த வேண்டும் தங்கமே. திருந்த மாட்டாயா? அவர்கள் உன் அன்பை கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. இதனால் உன் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழந்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் கண்ணீரோடு இருக்கிறாய். இந்த முருகனிடமிருந்து எனக்கு ஒரு மாற்றம் வராதா என்று கண்ணீரோடு காத்திருக்கிறாய். என் செல்வ குழந்தையே, திருந்தாத மனிதர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதி இழப்பாய். அதை ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை நினைப்பவர்களை நினைச்சு பெருமைப்பட்டுக்கோ. உன் அன்புக்காக ஏங்கி இருப்பவர்களை பார்த்து அன்போடு பழகிக்கோ. உன் கோபமானது நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாம் தங்கமே. அது உன்னையும் உன் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தொலைத்துவிடும். கவலைப்படாதே. கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். இனிமேல் எல்லாம் நல்ல காலம். நான் உனக்கு உன்னை நிச்சயம் உயர்த்தி அனைவரும் பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றியில் வாழ வைக்கப் போகிறேன். உன் கண்ணீருக்கு பதில் கிடைக்கப் போகிறது. நீ சிந்திய கண்ணீருக்கு பலன் கிடைக்கப் போகிறது. ஆனந்த கண்ணீராக பலன் கிடைக்கப் போகிறது. அந்த அளவுக்கு உனக்கு பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அது இன்ப அதிர்ச்சியாக கூட இருக்கலாம் என் பிள்ளைக்கு. இனி வரப்போவதெல்லாம் உனக்கு நல்ல காலங்கள் மட்டும்தான். நீ வாழ்க்கையில் எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்து கண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனமில்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொண்டாய். அப்படிப்பட்ட சோதனைகள் உனக்கு நடந்தது. யாரை நம்பி நீ உன்னுடைய உடைமைகளை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை சிக்க வைத்தேன். ஆனால் வேடிக்கை பார்க்கவில்லை. என் பிள்ளைக்கு புரிய வைத்தேன். புரிந்தால்தான் வாழ்க்கை வாழ முடியும். புரிந்தால்தான் நிச்சயமாக உன் வாழ்க்கை எப்படி வாழணும்னு நீ வாழ முடியும். யாரை எதிர்பார்த்திருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தி காட்டினேன்.
ஆனால் என் பிள்ளை, நீ வெகுளிந்தியா வெகுளியாக வெள்ளந்தியாக இருந்து விட்டாய். உனது அன்பு குணத்தை எப்படி ஏற்க வேண்டுமோ பயன்படுத்தி கொண்டார்கள். அதனால் பொருளையும் இழந்து விட்டாய், நம்பிக்கையையும் இழந்து விட்டாய். ஒரு சில இடத்தில் பெருத்த அவமானமும் பட்டுவிட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்காதே. இனி உனக்கு வருவதெல்லாம் நல்ல காலமாகத்தான் இருக்கும். சோர்ந்து போயிருந்த உன்னை தேற்றி உன் முருகன் உன்னை தூக்கி நிறுத்த வந்துள்ளேன். நான் உனக்கு இருக்கிறேன். உன் கோரிக்கைகளை கட்டாயமாக நிறைவேற்றித் தருவேன். இக்கட்டான நேரங்களிலெல்லாம் உடனிருந்து உன்னை காப்பாற்றினேன். நீ கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் உனக்கு பதில் குரல் கொடுத்தேன். இதையெல்லாம் நான் எதற்காக செய்தேன்? நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் செய்தேன். உன் மகிழ்ச்சியானது எந்த அளவுக்கு மாறப்போகிறது என்பதை மட்டும் பார். கண்ணீர் வடித்ததற்கு நிச்சயம் பலன் கிடைத்தே ஆகும். எவ்வளவு அழுது விட்டாய். ஆனாலும் என் முருகன் ஏதாவது செய்வார் என்ற நம்பிக்கையோடு இருந்தாய்தானே? இதோ இந்த முருகன் உனக்காதே உனக்கானதை நான் தரப்போகிறேன். நீயோ நான் முடித்துவிட்ட பிரச்சனைகள் இன்னும் முடியவில்லை என தவறுதலாக புரிந்து கொண்டு இன்னும் தப்பான எண்ணத்தோடையே இருக்கிறாய். வேண்டாம் தங்கமே, நீ கலக்கம் அடைவதற்கு காரணமே அதுதான். என் முருகன் எனக்கு பதில் தரவில்லை என்று நீ நினைக்கிறாய். நான் வாய்ப்பு தந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் சொல்வதை தவறாக எடுத்துக்கொள்ளாதே. வாய்ப்பை நழுவ விட்டு கொண்டிருக்கிறாய். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நழுவ விட்டு விட்டால் அடுத்தடுத்து வாய்ப்பு வருமா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். நடக்கும்போது பார்த்து பார்த்து ஒவ்வொன்றாக செய்துவிடு, பக்குவமாக செய்துவிடு. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். பயப்படக்கூடாது. வாழ்க்கை ஒரு வரம் என்றால் நீ அதில் அதிர்ஷ்டசாலிதான். வாழ்க்கை ஒரு போராட்டம் என்றால் அதில் நீ ஒரு போராளிதான். வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை நீதான் வாழ்ந்து காட்டணும். வாழ்வும் தாழ்வும் மனிதனுக்கு மாறி மாறி வரும். சுகமாக வாழும்போதே துக்கத்தையும் பழகிக்கோ. சொல்வதை கேள். அந்த துக்கத்தை பழகிக்கொண்டால் உனக்கு கண்ணீர் இப்படி மாலை மாலையாக சிந்த மாட்டாய். ஏற்றுக்கொள்வாய். நான் தப்பாக சொல்லவில்லை. மகிழ்ச்சியும் சோகமும் இரு சேர கலந்துதானே வாழ்க்கையின் நியதி. வாழ்க்கையின் நியதி இன்னும் உனக்கு தெரியவில்லையா? நிச்சயமாக முருகன் உன்னை காப்பாற்றுவேன். நீயும் தன்னம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கானதை நிச்சயம் நான் நடத்தி காண்பிக்கிறேன். பயப்படக்கூடாது. வாழ்க்கையை பயந்து விட்டால் அடுத்த கட்டத்திற்கு நகலவே முடியாது. அந்த அடுத்த கட்டத்திற்கு நகலாத இருக்குவதற்குத்தான் ஒரு சிலர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். அவரவர் நிலையில் நின்று பார்த்தால் தான் தெரியும் வலியும் வேதனையும். இது தெரியாமல் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பணத்தை சம்பாதிக்க ஆரோக்கியத்தை இழந்து விடாதே. இழந்த ஆரோக்கியத்தை மீட்க பணத்தை இழந்து விடுவாய். கிடைக்காத ஒன்றுக்காக கிடைப்பதை தொலைப்பவர்கள்தான் மனுஷர்கள். தங்கமே, நான் சொல்வதையெல்லாம் மனதில் கேட்டு பக்குவப்படுத்திக்கோ. உன் கண்ணீருக்கு நான் பதில் தந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் இந்த இரவோடு முடியப் போகிறது. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியானது உன்னை தேடி வரப்போகிறது. நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை உன் முருகன் உனக்கு முடித்து தரப்போகிறேன். உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இனி எந்த தாமதம் இல்லாமல், எந்த தடையும் இல்லாமல் நீ நினைத்ததை நினைத்தபடி நடந்து இந்த இரவு உனக்கு கொடுக்கின்ற என் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கோ. நிம்மதியாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.